தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு பெறுவதில் மீண்டும் சகஜ நிலைக்கு திரும்பியது இந்தியா. சென்ற நவம்பர் மாதம் மட்டும் 10.11 லட்சம் புதிய சந்தாதாரர்கள் இணைந்துள்ளதாக PF நிறுவனம் அறிவித்துள்ளது. உலகம் முழுவதும் பரவி மக்களை பீதி அடையச் செய்த கொரோனா நோய் இந்தியாவையும் தொற்றி அலற வைத்தது. அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் தினமும் லட்சக்கணக்கானோர் மாண்டனர். கோடானு கோடி மக்கள் தொகையை குறைந்த இடத்தில் கொண்ட இந்தியாவிலும் அதைவிட பல மடங்கு மக்கள் மடிவார்கள் என உலக ஊடகங்கள் பீதியை பரப்பின. இந்திய பொருளாதாரம் மீண்டு வர பல ஆண்டுகள் ஆகும் என்றும் வதந்திகள் பரப்பப்பட்டன. ஆனால் பிரதமர் திரு narendra modi தலைமையிலான இந்திய அரசு திட்டமிட்டு ஒரு பக்கம் கொரோனா பரவுவதை தடுக்க கடுமையான ஊரடங்கை தொடர்ந்தது. இன்னொரு பக்கம் வீட்டில் முடங்கி கிடந்த மக்களுக்கு அனைத்து நிவாரணங்களும் கிடைக்க நடவடிக்கை எடுத்தது. இன்னொரு புறம் படிப்படியாக ஊரடங்கு விலக்குதல் மற்றும் மீண்டும் பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்புகளை தொடரும் வாய்ப்புகளை திறந்துவிட்டது. இதற்காக சுயசார்பு பாரத எழுச்சி என்ற பெயரில் 20 லட்சம் கோடிகள் ஒதுக்கி சிறு தொழில்கள் மற்றும் நிறுவனங்களுக்கும் உதவியது. விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்புக்கும் இந்த தொகை பயன்படுத்தப்பட்டது. இதனால் செப்டம்பர் மாதம் முதல் படிப்படியாக நிலைமைகள் சுமூகமாக தொடங்கின. இந்நிலையில் கோவிட்-19 பெரும் தொற்றுக்கு இடையிலும் 45.29 லட்சம் நிகர உறுப்பினர்களை 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை பணியாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இணைத்துள்ளது. இதில் 2020 நவம்பர் மாதம் மட்டும் சுமார் 10.11 லட்சம் புதிய சந்தாதாரர்கள் இணைந்துள்ளனர் என்று PF நிறுவனம் தரவுகள் வெளியிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில், அதாவது 2020 ஏப்ரல் முதல் நவம்பர் மாதம் வரை PF மொத்த உறுப்பினர் சேர்க்கையில் மகாராஷ்டிரா, ஹரியானா, குஜராத், தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் இருந்து மட்டும் சுமார் 53% பேர் இணைந்துள்ளனர் என்றும் அதிகாரிகள் கூறினர்.